வணக்கம். நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்கா குருவாண்டன் தெருலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா எங்கள் குடிநீர் வந்து எங்களுக்கு வர வேண்டிய தண்ணி வந்து சரிவர வரல. அதாவது தண்ணி ரொம்ப கலங்கலாக வந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் சேர்ந்து, ஊர் தலைவர் எல்லோரும் சேர்ந்து தண்ணியில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வாட்டர் டேங்க் மேலே ஏறி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதில் வந்து மாட்டு சாணம் இருந்தது அந்த வாட்டர் டேங்க் மேலே டாப் போர்ஷனில். நெக்ஸ்ட்டு இளைஞர்கள் எல்லோரும் என்ன பண்ணாங்கன்னா இறங்கி உள்ளுக்குள்ளே வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய மாட்டு சாணம் இந்த மாதிரி கட்டி கட்டியாக கிடந்தது. எல்லாருமே அதை பார்த்துட்டு அதை கொஞ்சம் அவங்க சாம்பிளுக்கு எடுத்துகிட்டு வாட்டர் டேங்கை வந்துட்டு ஊர்க்காரங்களாம் சேர்ந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து வெளியில் வந்து பார்த்தா அதில் மாட்டு சாணம் நிறைய கலந்துருந்தது. இதை குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக எல்லாருக்கும் வந்து டயரியா, கோல்டு, இந்த மாதிரி காய்ச்சல் இந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு. ஒரு வாரமாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோக்கலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஜிஹெச்க்கு போயிட்டுலாம் வந்திருக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். மேலிடத்திற்கு தகவல் கொடுக்கும்போது விஏஓ, பிடிஓ எல்லாருமே வந்துட்டு பார்த்துட்டு சாம்பிள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணுறோம், பண்ணிவிட்டு என்ன கலந்துருக்கு என்னென்னு பார்த்துட்டு அந்த சாம்பிள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பார்த்துட்டு என்ன இந்த மாதிரி தக்க நடவடிக்கை எடுப்போம், யார் குற்றவாளியோ அவங்க கண்டுபிடிச்சி தருவோம், உங்களுக்கான எல்லாமே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம் ஊர் சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா, எங்களுக்கு சுகாதாரமான குடிநீர் வேணும், இந்த வாட்டர் டேங்கை க்ளீன் பண்ணிவிட்டு நல்ல சுத்தமான எங்களுக்கு தண்ணி வேணும்னு நாங்கள் ஊர் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.